ஆடி பெருக்கை கொண்டாட தனிஷ்க் அகல்யம் ஆபரண தொகுப்பு அறிமுகம். டாடா குழுமத்தை சார்ந்த இந்தியாவின் மிகப்பெரிய நகை சில்லறை விற்பனை பிராண்டான தனிஷ்க் ஆடி பெருக்கை கொண்டாடும் வகையில் அகல்யம் என்ற புதிய ஆபரண தொகுப்பை அறிமுகம் செய்துள்ளது. பாளையங்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனிஷ்க் கிளையில் இதன் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் இந்த தொகுப்பை அறிமுகம் செய்து வைத்தார். இது குறித்து ஹரிகிருஷ்ணன் கூறியதாவது: அகல்யம் நகை தொகுப்பு தமிழ் கலாச்சாரத்தில் ஆழமாக வேரூன்றிய காமாட்சி விளக்கு மற்றும் பாவை விளக்கு முதல் தூக்கு விளக்கு மற்றும் தட்டு விளக்கு வரை பாரம்பரிய விளக்குகளின் புனித ஒளிக்கு மரியாதை செலுத்தும் ஒளிரும் நகை தொகுப்பாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு வடிவமைப்பும் நுணுக்கமான விவரணங்கள் கொண்டிருக்கும் காசு மற்றும் நேர்த்தியான ரவா அமைப்புகளிலிருந்து பெற்று அழகாக செதுக்கப்பட்ட நகாசி வடிவங்கள் மற்றும் கிளாசிக் தென்னிந்திய கல் அமைப்புகள் வரை வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவற்றின் விலை ஆயிரம் முதல் தொடங்குகின்றது. தங்க நகைகள் மற்றும் வைர நகைகள் மீது இருபது சதவீதம் வரை தள்ளுபடி என்ற சலுகையும் உள்ளது. தங்க பரிமாற்ற சலுகையும் வழங்கப்படுகின்றது. இதில் ஏரியா பிசினஸ் மேனேஜர் லோகேஸ்வரன் கூறும்போது, தனிஷ்க் வழங்கும் ஆடிப்பெருக்கு சலுகைகளை மக்கள் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதில் வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஆடிப்பெருக்கை நினைவு கூறும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. வாடிக்கையாளர்களுக்கு பலன் தரும் மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹரி. இங்கே தனிஷ்க் திருநெல்வேலி ஷோரூம்லேருந்து பேசுகிறேன். இங்கே நம்ம கூட இருக்கிறது மிஸ்டர் லோகேஸ்வரன் சார், நம்மளுடைய ஏரியா பிஸ்னஸ் மேனேஜர், ப்ளஸ் நம்மளுடைய கிளை மேலாளர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, மிஸ்டர் ராஜாராம் அண்ட் வேல்ராஜ். அண்ட் நம்ம இங்கே தனிஷ்கில் வந்து ஒரு புதிய கலெக்ஷன் ஆடிக்காக லான்ச் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு வந்து நம்ம அகல்யம்னு சொல்லி ஆடிக்கு ஒரு கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மளுடைய ஆடியில் எப்பயுமே ஆடி வெள்ளி நம்ம விளக்கு பூஜைலாம் வச்சுருப்போம். ஸோ அந்த விளக்கை வச்சு அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நிறைய புது டிசைன்ஸ் நம்ம வடிவமைச்சிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆஹ், அன்னம் பக்ஷி விளக்கு, தட்டு விளக்கு, ஆஹ், தூக்கு விளக்கு, பாவை விளக்கு, அது மாதிரி ஆஹ், ஒரு ஆறு புது விளக்கு டிசைன்ஸு அதை வச்சு நம்ம இந்த புது கலெக்ஷன் அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் பத்து கிராம்ல இருந்து நமக்கு ஸ்டார்டிங் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. Earrings, bangles, neckwear, finger rings, அதே மாதிரி ஹாரம்ஸ்லாம் வந்திருக்கு.
கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எல்லாருமே வந்து தனிஷ்க் ஷோரூமில் வந்து பார்க்கணும். இந்த ஆடிக்கு வந்து சிறப்பு சலுகைகளும் இருக்குது. ஆடி பெருக்குக்கு வந்து நாங்கள் கிராமுக்கு நானூற்றம்பது ரூபா வரை தள்ளுபடி கொடுக்குறோம். மேலும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழைய நகைக்கு வந்து உங்களுடைய பழைய நகை நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் சரி, அதுக்கு வந்து நாங்கள் முழு மதிப்பு கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து நம்ம தனிஷ்க்கு புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனிஷ்கில் இந்த கலெக்ஷனை லான்ச் பண்ணுறோம். ஸோ அதுக்காக எங்களுடைய ஏரியா பிஸ்னஸ் மேனேஜர் மிஸ்டர் லோகேஷன் சாரும் வந்திருக்காரு. ஒரு சில வார்த்தைகள்.
ஓகே. ஸோ சார் சொன்ன மாதிரி இந்த கலெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து விளக்க வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாத்தாலையுமே வந்து டெம்பிள்ஸை வச்சு கான்செப்ட் வச்சு நிறையா கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. மேபி தனிஷ்க்லேயே வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சோலான்னு ஒரு கலெக்ஷன் பண்ணியிருந்தோம், அதுக்கு முன்னாடி அர்ப்பணம்னு ஒரு கலெக்ஷன் பண்ணியிருந்தோம். இப்போ தேர்டாக வந்து அகல்யமுன்னு பண்ணியிருக்கோம். ஸோ இதில் மெயினாக சார் சொன்ன மாதிரி விளக்கு தான் கான்செப்ட். ஸோ விளக்கு வந்து இது வரைக்கும் எல்லாரும் அவங்க வீட்லேயும் நம்ம பூஜை ரூமில் பார்த்துருப்போம், கோயிலில் பார்த்துருப்போம். பட் ஃபஸ்ட்டு டைம் வந்து எல்லாரோட நெக்கில் ப்ளஸ் அவங்க யூஸ் பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் இதை வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதில் சார் சொன்ன மாதிரி வந்து மெயினாக குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அந்த டிசைன்ஸோட கான்செப்ட்ஸ் நிறைய நம்ம வச்சுருக்கோம். ஸோ.